तुलां गन्ध्रवानीलं चन्द्रशेखरं शिवशम्भो शिवशङ्करं धनं धान्यं समुद्रागं सकसंवत्सरं दीर्घं दीर्घायुष्मान् भव।
பிவிபி ஸ்கூல் 1900. அது அவங்க நினைக்கிறேன்.
இதீவ கிரியாகரணபோத்திரம் பாவவிமோச்சனம் கர்மபோத்ரோ கோஷ்யாம்
பாட்டி வந்து கூப்பிட்டாங்க, யாரோடதுன்னு கேட்டு.
ஆத்யாம் திவாகரம் சிவசம்போ சிவசங்கரம் ध्यायामि அவாகயாமி. சுமந்திரட்சம் பாலச்சந்திரம் சந்திரசேகரம் சிவசம்போ சிவசங்கரம் பூம்யாதி புண்ணியாதேவோர்லோகஸ்யம் தசப்ராரத்தம் பிரேராருத்தம் புனகவனம் கல்யாக்கம் சுப்ரஜம் சம்பீட்சயம் பிராணாயாமகம். சிவ சிவா சிவ சிவா. अस्यां शिवदीतौ ॐ शिव शिव शम्भोराख्यामरत्मानस्यः आद्य ब्रह्मणे द्वितीयवार्ते श्वेतवराकल्पके वैवस्वते मन्मन्त्रे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमवादे चाम्बुद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरुके बाष्मिशताब्द्यस्मन्त्रनाम व्यावहारिके सान्द्रमानेन प्रथमवादे षष्ठीं संवत्सरनामध्ये क्रोधिवर्षत्ताया मध्ये दशनायन पुण्यकाले महादशनायन पुण्यकाले ॐ वर्ष ऋतुत्तायां कन्यामासउद्यायां कृष्णपक्षे पञ्चमी तिथित्तायां भानुवासरुभ्यायाम् ॐ कृत्तिकै नक्षत्रे शुभयोग शुभकर्ण एवं विशेषसस्तायाम् अस्यां शिवतीतौ मम गोत्रो भोष्ये गोत्रं शिवगोत्रो भोष्ये பிதாமகர் பாட்டனார். அப்பாவுக்கு தாத்தா, அப்பாவுக்கு தாத்தா தர்மலிங்க தம்பிரார் பாரியாலாசிய மாத்தூர் பாட்டியார் ஜெகதாம்பாள் குமாரஸ்ய சுந்தரேச தம்பிரார் பாரியாலாசிய அம்பிகாம்பாள் குமாரராகிய குமார் தம்பிரார் ஆத்மா பரமாத்மா சர்வதாத்மா நானாவித பரிமளமந்திர மோட்ச ஆன்மதீப குன்றுதே சிவசம்போ சிவனமுத்யாயாமி மகாவிக்னேஸ்வர பிரசாதம் ரட்சயே. ஓம் ஞானமாணிக்க வியாபார மந்திரஸ்து சர்வமுத்தாயா மத்தியாயாமி ஆவாகயாமி.
ஓம் வஸ்திராய நமः. பாண்யம் வாத்யகோ வாத்யம் உபாசாரிக ஸ்தானானந்தன பூஜாயாமி. ஓம் பிரேம் விபூதி வர்ஷிக்கு கோமல விபூதி துலிதம் சமர்ப்பயாமி. அலங்கிருதமட்சதாம் சமர்ப்பயாமி. அலங்கிருதமட்சதாம் சமர்ப்பயாமி. ஓம் மகாபுருஷாய மகாவில்வ ஏகவில்வ சிவார்ப்பணம் ஓம் சிவகே. ஓம் சுமுகாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் துமகேத்வே நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் வக்கரதுண்டாய நம. ஓம் சூர்பகர்ணாய நம. ஓம் செல்லபுத்ராய நம. ஓம் ஸ்கந்தபூர்வாய நம. ஓம் கஜானனாய நம. ஓம் ஹேரம்பாய நம. மகாகணபதி நானாவித பரிமள புஷ்பாஞ்யம் சமர்ப்பயாமி. கதலைபழம் நைவேத்யம் நாரீலகண்டம் திரஸ்தாம்.
சிவமே வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலரா நோக்குண்டா மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி கையான் பாதோ தப்பாமல் சார்வார் தமக்கு.
அரகர ஓம் கணபதி வருக வருக, ஓங்கார கணபதி வருக வருக.
வருக வருக ஓங்கார கணபதி வருக வருக.
ஓம் கணபதி வருக வருக, ஓங்கார கணபதி வருக வருக.
கணபதி வருக வருக, ஓங்கார கணபதி வருக வருக.
அம் கணபதி
கணபதி வருக வருக, ஓங்கார கணபதி வருக வருக.
ரீம் கணபதி வருக, ரிங்கார கணபதி வருக வருக.
கணபதி வருக, ரிங்கார கணபதி வருக வருக.
முத்தி கணபதி வருக, எங்க மூல கணபதி வருக வருக.
கணபதி வருக, மூல கணபதி வருக வருக.
தெருக்கொடி கணபதி வருக, எங்க தெய்வீக கணபதி வருக வருக.
கோடி கணபதி வருக, எங்க தெய்வீக கணபதி வருக வருக.
ஐங்கரனே முக்கண்ணவா ஆனைமுக பிள்ளையாரே.
ஐங்கரனே முக்கண்ணவா ஆனைமுக பிள்ளையாரே.
ஒழிந்த கொம்பா கவி எழுத ஓனைமுக பிள்ளையாரே.
ஒடிந்த கொம்பால் கவி எழுத ஓலை முக பிள்ளையாரே.
தஞ்ச கொம்பா கவி எழுத சப்பாணி பிள்ளையாரே.
தஞ்ச கொம்பால் கவி எழுத சப்பாணி பிள்ளையாரே.
சப்பாணி பிள்ளையாரே பொற்பாதம் நான் பணிவேன்.
சப்பாணி பிள்ளையாரே பொற்பாதம் நான் பணிந்தேன்.
இளநீர் மூன்று குடம் இன்பமுடன் கொண்டு வந்தோம். இளநீர் மூன்று குடம் இன்பமுடன் கொண்டு வந்தோம். கணநாதா கணநாதா கற்பக விநாயக கணநாதா.
கணநாதா கணநாதா கற்பக கணநாதா கணநாதா.
ஓம் ஜானிஜான் பிரம்மாட்சயே ததேவதையே மகாகற்பூர துபதீ மகாகுருகலசபுஜாங்கிரட்சயே கோமல விபூதி துலிதம் சமர்ப்பயாமி. ஓம் ஹ்ரீம் அலங்கிருதம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி. கந்ததாம் தாரயாமி. கந்தச்சூரணம் ஹரித்ராசூரணம் சமர்ப்பயாமி. மகாவில்வம் சமர்ப்பயாமி. மகாவில்வம் சமர்ப்பயாமி. உமாமகேஸ்வராभ्यो नमः। ஓம் லக்ஷ்மீநாராயணாभ्यो नमः। ஓம் வாணி பிரம்மாभ्यो नमः। ஓம் சிசுவிருந்தாभ्यो नमः। ஓம் அருந்ததி விசிஷ்டாभ्यो नमः। ஓம் கிராமதேவதாभ्यो नमः। ஓம் குலதேவதாभ्यो नमः। ஓம் இஷ்டதேவதாभ्यो नमः। ஓம் ஆதூர்தேவதாभ्यो नमः। ஓம் பிதுர்தேவதாभ्यो नमः। ஓம் குருதேவதாभ्यो नमः। ஓம் சர்வதேவதாभ्यो नमः। மகாசர்வோभ्याय नमः। மகாசுத்தியே புண்ணியாவச்சன குருகலசம் ஜாங்கிரட்சயே. ஓம் சிவகே கற்பூர தூபதீபம் சமர்ப்பயாமி.
அப்படியாக இந்த பூஜை 9 கலசங்கள் வைத்து வழிபாடு செய்கின்றோம். காலையில் முதலிலே சுத்திய புண்ணியாவாச்சன கலசம், அடுத்தபடியாக பஞ்சபூத கலசம், இப்பொழுது நவகலசங்கள். இந்த நவகலசங்களுடைய பெருமையை தருணத்திலே கூறும் பொருட்டாக விநாயகர் பெருமானுடைய பூஜை செய்தோம். 2 திருக்கலசங்கள் கீழே அமர்ந்திருக்கின்றன. இந்த 2 கலசங்களும் எத்தகைய பூஜையாக ஒரு மிகா பெரிய கும்பாபிஷேகம் செய்தாலும் 108 கலச வழிபாடு, 1008 கலச வழிபாடு, பெரிய ஆலயத்தில் 1,00,008 கலச வழிபாடு செய்வார்கள். எவ்வளோ கலச பூஜை செய்தாலும் முதலிலே 2 கலசங்கள் சுத்திய புண்ணியாவச்சனம், குரு கலசம் என்று சொல்லக்கூடிய சச்சிதானந்த கலச வழிபாடு செய்துதான் மற்ற இருக்கக்கூடிய கலச வழிபாடு செய்ய காரணம். இந்த 2 கலசங்களும் அந்த வருண பகவானுடைய ஆற்றலால் கிடைக்கக்கூடிய புனித நீர்களை கொண்டு அதிலே அர்ப்பணம் செய்கின்றோம். இந்த கலசத்திற்கு கும்பகலசம்னு பேரு. இதனுடைய அமைப்பாகப்பட்டது கலச வழிபாடு எப்படி அமைந்திருக்கின்றது என்றால், எல்லாருமே கலசம் நிறுத்துறனாக்கா முதல்ல வாழை இலை போட்டு அது மேலே பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே ஒரு சொம்பு வச்சு அதில் நீர் ஊற்றி அதற்கு மேலே மாவிலை போட்டு அந்த தேங்காய் வைத்து அதற்கு ஆடை அணிவித்து புஷ்பம் அணிவித்ததுக்கு எதற்காக காரணம்னாக்கா, இந்த வாழை இலையாகப்பட்டது நிலப்பரப்பு போல மண் வடிவம், நிலப்பரப்பிலே அந்த நிலத்தை ஒப்பிட்டு வாழை இலை.
ஆஹா. ஆமாங்க. ஆமாங்க. ஆமா.
இந்த பச்சரிசி என்பது இந்த நிலத்திலே இருந்து விளையக்கூடிய நெற்பயிரை போல, நெற்பயிர் அந்த நெல்லில் தான் அது முன்னாடி தானியத்துல கலசம் நிறுத்துவாங்க.
ஆஹா. ஆஹா. தானியம் மாதிரி. ஆமா. ஆமா.
இன்னும் கிராமத்து சைட்லாம் போனாக்கா இப்பயும் நெல் பயிர் உண்டு, நெல் உண்டு.
ஆமாங்க.
அந்த தானியத்தை ஒப்பிட்டு தான் அந்த பச்சரிசி.
ஆமாங்க.
அதன் மீது அந்த கலச சொம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய உடல் என்ன தோற்றம் எப்படி இருக்குமோ அத்தகையார் போல அந்த கலசம் உடலை போன்ற அமைப்பு.
ஆமா.
அந்த உடலிலே அந்த நூல் எதுக்கு சுத்துறோம் என்றால் நமது உடலிலே சுற்றி இருக்கக்கூடிய நரம்புகளை போன்றுதான் அந்த நூல்.
ஆஹா.
ஏதோ சும்மா சுத்தி வைக்கிறேன்னு இல்லை, உடலிலே இருக்கக்கூடிய நரம்புகளை போலதான் சுற்றி இருக்கும் உடல் அமைப்பு.
ஆமா.
அதன் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீராகப்பட்டது மனிதனுடைய உடலிலே இருக்கக்கூடிய உதிரம் போல அதற்கு உள்ளே கொடுக்கக்கூடிய சக்திகள் ஹோம திரவியம், இன்னும் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வெற்றி வேர், இன்னும் இதுக்கெல்லாம் மேல அருமையான பசு கொடுக்கக்கூடிய கோமியம், இவ்வளவு அருமருந்துகள் அதிலே சேர்த்து அதற்கு சக்தியை அதிகப்படுத்துகிறோம்.
ஆமா. ஆமா. ஆஹா.
அந்த கலச நீர் நம்ம உடம்புல தெளிச்சாக்கா இந்த நோயெல்லாம் தீர்ந்து போகும், வினைகள் தீர்ந்து போகும், சுத்தமாகும், உடல் தூய்மையாகும். அதுதான் தூய்மைப்படுத்துவது தான் சுத்திய புண்ணியாவாச்சன கலசம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு கலசங்கள். இந்த வழிபாடு செய்து பொழுது சிவபெருமானை வணங்கக்கூடிய தருணம். ஈசான்யாய நமஹ, ஈசான்யரூபாய நமஹ, ஈசான்ய கலசாய நமஹ, தத்புருஷாய நமஹ, தத்புருஷ கலசாய நமஹ, தத்புருஷ கலசகும்பாய நமஹ, அகோராய நமஹ, அகோர கலசாய நமஹ, அகோர கலசகும்பாய நமஹ.
இல்ல டிஸ்டன்ஸ்
வாமதேவாய நமஹ, வாமதேவலிங்காய நமஹ, வாமதேவமூர்த்தியே நமஹ. அது பக்கத்துல இருக்கு விஷ்ணு. அப்படி போயிடு. சச்சோதாய நமஹ, சச்சோத கலசாய நமஹ, சச்சோத ரூபாய நமஹ, சக்தி கலசாய நமஹ, ஓம் பார்வதி கலசாய நமஹ, ஓம் மகா சிவசக்தி ரூபாய நமஹ, ஓம் சிவாய நமஹ, ஓம் மகேஸ்வராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ. மகா கோமல எப்படி ஜலம் போட்டீங்களோ அதே மாதிரி விபூதி
ஒரு ஒரு கலசத்துக்கும்
மகா கோமல விபூதி துரிதம் சமர்ப்பயாமி. தங்கம் போல் ஒளிவான மேனி எங்கும் தலதலப்பாய் திருவெண்ணீர் தரித்து கொண்டு அங்கமெங்கும் காவி நாளாடை கட்டி அழகான ருத்ராட்ச மாலை பூண்டு செங்காவி நிறமாக வருவா தேசிகனா திருவடியை சேர்வதற்கு தங்கம் போல் பாதமலர் பணிவேன் ஐயா பாரமலை ஆண்டவனே பழனிவேலே. ஓம் அலங்கிருதம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஓம் மங்களம் சிறந்த சிவசங்கரி சாம்பவி மகராஜ ராஜேஸ்வரி குணவாக்கு கட்டாத நிரந்தர பிரணவி மகிமை மிகு கிருவாகரி எங்கெங்கும் எங்குமாய் தங்கு பரிபூரணியாகி மகமாய வீரியானந்த தாண்டி அகிலாண்ட நாயகி ஐந்தெழுத்தான முதல்வி குங்கும வசந்த நதி சிங்காரி ஏலவர் குழலி நீலாயதாட்சினி கோகர்ண நாயகி ஆகம வேதங்கள் கொண்டாடும் கிரிசுந்தரி பங்கை அரணேத்ரி அங்காளி வைரவி பரமகல்யாணி கௌரி வடி இருக்க நடிகவர்கள் இடத்தீர நடன பார்வதி சக்தி உமையை குங்குமங்கால மலையாள தேசம் கொச்சியா குடகுமலை முருடியா தேசங்கள் எல்லாம் தழைத்தோங்கி குழந்தையாருகின்றவளும் மகாநாயகிந்திராணி கமலாட்சி கழுத்தொரு காலியானாய் சிங்காரமாகவே புழோடு வாழ் நம்மை பார்வதி கலசுஜாங் ரட்சையே. ஓம் பிரேம் மகா குங்கும அஷ்டோதர மகா குங்கும அஷ்டோதர தாருக ரேணுக கோரண கண்டாகரண மடிவாள சென்ன நித்திய பரிபூரண புஜாங்கிரட்சையே. ஓம் சிவகே.
மகாவில்வம் ஏகவில்வம் சிவார்ப்பணம் ஜாங்கிரட்சயே. ஓம் ஈசான்யம் தத்புருஷம் மகோரம் வாமதேவ சச்சோதிகலசம் ஜாங்கிரட்சயே. சிவசக்தியை மகாவோம் இச்சாசக்தியை மகாவோம் கிரியாசக்தியை மகாவோம் ஞானசக்தியை மகாவோம் பராசக்தியை மகாவோம். ஓம் லிங்கத்துக்கு அப்படியே அர்ச்சனை பண்ணிட்டே இருங்க. ஓம் சிவலிங்காய மகாவோம். ஓம் ஏகலிங்காய மகாவோம். ஓம் கோடிலிங்காய நமஹ. சர்வலிங்காய நமஹ. ஓம் ஐஸ்வரலிங்காய நமஹ. ஓம் ஓங்காரலிங்காய நமஹ. ஓம் வித்யாலிங்காய நமஹ. ஓம் ஆகாசலிங்காய நமஹ. ஓம் வாயுர்லிங்காய நமஹ. ஓம் அக்னிலிங்காய நமஹ. ஓம் கங்காலிங்காய நமஹ. ஓம் பிருத்திவிலிங்காய நமஹ. ஓம் வேதலிங்காய நமஹ. ஓம் பிராணலிங்காய நமஹ. ஓம் ஆத்மலிங்காய நமஹ. ஓம் குருலிங்காய நமஹ. ஓம் வைத்தியலிங்காய நமஹ. ஓம் அத்வைதலிங்காய நமஹ. ஓம் ஆனந்தலிங்காய நமஹ. ஓம் சாத்விகலிங்காய நமஹ. ஓம் சமத்வலிங்காய நமஹ. ஓம் சக்கரலிங்காய நமஹ. ஓம் சௌபாகியலிங்காய நமஹ. ஓம் சௌந்தரலிங்காய நமஹ. ஓம் சௌகரிலிங்காய நமஹ. ஓம் சந்தானலிங்காய நமஹ. ஓம் ஞானலிங்காய நமஹ. ஓம் முக்தலிங்காய நமஹ. ஓம் ரிஷீஸ்வரலிங்காய நமஹ. ஓம் வேதாந்தலிங்காய நமஹ. ஓம் பால்யலிங்காய நமஹ. ஓம் பவித்ரலிங்காய நமஹ. ஓம் சப்தலிங்காய நமஹ. ஓம் ஜோதிர்லிங்காய நமஹ. ஓம் சகுணலிங்காய நமஹ. ஓம் கருணாலிங்காய நமஹ. ஓம் நாதபிந்துலிங்காய நமஹ. ஓம் கலாதீதலிங்காய நமஹ. ஓம் பஞ்சபூதலிங்காய நமஹ. ஓம் சித்ரபுண்ணியலிங்காய நமஹ. ஓம் பாஷ்யலிங்காய நமஹ. ஓம் சர்வதேவதலிங்காய நமஹ. ஓம் சப்தர்ஷிலிங்காய நமஹ. ஓம் ஊர்ಧ್ವலிங்காய நமஹ. ஓம் அதோமுகலிங்காய நமஹ. ஓம் ருத்ரலிங்காய நமஹ. ஓம் ஆதிசிவலிங்காய நமஹ. ஓம் சுபரூபலிங்காய நமஹ. ஓம் அதிரூபலிங்காய நமஹ. ஓம் அத்வீதியலிங்காய நமஹ. ஓம் ஆராதாரலிங்காய நமஹ. மகாத்மியலிங்காய நமஹ. ஓம் மகாலிங்காய நமஹ. மனோலிங்காய நமஹ. ஓம் மந்திரலிங்காய நமஹ. ஓம் மகோன்னதலிங்காய நமஹ. ஓம் அனீஸ்வரிலிங்காய நமஹ. ஓம் அதரூபலிங்காய நமஹ. ஓம் அதிசூதனலிங்காய நமஹ. ஓம் பர்வதலிங்காய நமஹ. ஓம் பார்வதிலிங்காய நமஹ. ஓம் பஞ்சேந்திரலிங்காய நமஹ. ஓம் சத்தியலிங்காய நமஹ. ஓம் ஸ்படிலிங்காய நமஹ. ஓம் நிசப்தலிங்காய நமஹ. ஓம் பிரபஞ்சலிங்காய நமஹ. ஓம் அதிஷ்டலிங்காய நமஹ. ஓம் ஆரோக்கியலிங்காய நமஹ. ஓம் காலபிரமலிங்காய நமஹ. ஓம் காலவிரஞ்சலிங்காய நமஹ. ஓம் தேஜோலிங்காய நமஹ. ஓம் விகாசலிங்காய நமஹ. ஓம் விராடலிங்காய நமஹ. ஓம் விஸ்வேஸ்வரலிங்காய நமஹ. ஓம் சர்வேஸ்வரலிங்காய நமஹ. ஓம் சகஸ்ரலிங்காய நமஹ. ஓம் சகஜலிங்காய நமஹ. ஓம் சகாப்தலிங்காய நமஹ. ஓம் சர்வசாஸ்திரலிங்காய நமஹ. ஓம் சூரியலிங்காய நமஹ.
ஓம் சந்திரலிங்காய நம. ஓம் சாந்தலிங்காய நம. ஓம் சிவலிங்காய நம. ஓம் தவலிங்காய நம. ஓம் தனலிங்காய நம. ஓம் தர்மலிங்காய நம. ஓம் சதாசிவலிங்காய நம. ஓம் சாம்பசிவலிங்காய நம. ஓம் திரிநேத்திரலிங்காய நம. ஓம் அந்தர்யாமிலிங்காய நம. ஓம் விவிதரூபலிங்காய நம. ஓம் விஸ்வரூபலிங்காய நம. ஓம் பிரணவலிங்காய நம. ஓம் பிரம்மலிங்காய நம. ஓம் யமலிங்காய நம. ஓம் காசிலிங்காய நம. ஓம் ராமேஸ்வரலிங்காய நம. ஓம் சர்வஸ்தலலிங்காய நம. ஓம் சத்ருநாசனலிங்காய நம. ஓம் கனகலிங்காய நம. ஓம் யாகலிங்காய நம. ஓம் நாதலிங்காய நம. ஓம் சங்கரலிங்காய நம. ஓம் வேதபுரீஸ்வரலிங்காய நம. ஓம் யோகலிங்காய நம. ஓம் அஷ்டமாசித்தி அனுகிரலிங்காய நம. ஓம் அரவிந்தாசுரலிங்காய நம. ஓம் நவரத்னலிங்காய நம. ஓம் ரிஷிவாருடலிங்காய நம. ஓம் சர்வமங்கள மகாலிங்காய நமக. அப்படி சிவபெருமானுக்கு 108 அர்ச்சனைகள் செய்து சிவபெருமானை தருணத்திலே துதி செய்யக்கூடிய தருணத்திலே
ஆஹா ஆமாங்க.
இந்த பஞ்சபூத கலசங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆஹா
நில வடிவம் காஞ்சி மாநகர், இன்னும் ஏகாம்பரநாதர், நீர் வடிவம் திருவானைக்கோவில் ஜலகண்டேஸ்வர பெருமான், இன்னும் அக்னிசேத்திரம் அருணாச்சலேஸ்வர பெருமான், காற்று வடிவம் திருக்காலத்தீஸ்வரர், சச்சோதீபம் என்று சொல்லக்கூடிய தில்லை நடராஜ பெருமான், இன்னும் கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதாதேவியும் காட்சி தருகிறார்.
ஆமா. ஆமாங்க. அரோரா. ஆ ஆமா.
அப்படி இதுவே கைலாயம் என்று சொல்லக்கூடிய தருணத்திலே கைலாயத்திலே சிவபெருமானை போற்றி திருச்சிற்றம்பலம் பாரோடு விண்ணாய் பரந்த இம்பரணே பற்றும் யான் மற்றிலேன் கண்டாய்.
ஆஹா ஆமாங்க. ரோஹரா ரோரா. சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவமே.
யாரொடு நோகேன் யார் கெடுத்துரைப்பேன் ஆண்டனே அருளினையானாய்.
வார்கடல் உலகினில் வாழ்கிலேன் கண்டாய் வருகவென்றருள் புரிவாயே.
மன்னாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ.
மதியுனி ரவியுனி புனலுனி அனலுனி மண்டலம் இரண்டெழுனி.
பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர் குயிரும் நீ பிறவும் நீ உருவம் நீயே.
பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே.
பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீயே.
புகழனா கிரகங்கள் ஒன்பதும் இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ.
என்னறிய ஜீவகோடிகளை இன்ற இனப்பனே என் குறைதனை யார் குறைப்பேன்.
ஈசனே சிவகாமி நேசனே என இன்ற தில்லைவாழ் நடராஜனே.
மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட
மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட.
கோணாட வானுலகு கூட்டம் எல்லாம் ஆட குஞ்சரர் முகத்த நாட.
குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட.
ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியஷ்டபாலராட.
நலதும்ப எருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட.
என் வினையோட உனைப்பாட எனை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய்.
ஈசனே சிவகாமி நேசனே என இன்ற தில்லைவாழ் நடராஜனே.
கடல் என்ற புவி மீதி அலை என்று உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி.
காற்றென்ற மூவாசை மாருத சுழலிலே கட்டுண்டு நித்தோ நித்தோ.
உடல் என்ற கும்பிக்கு உணவின்றி இரை தேடி ஓயாமல் இரவு பகலும்.
உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே.
தடமென்ற மிடிகையில் பந்த வாசம் எனும் தாவர பின்னலிட்டு.
தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமையனே வண்ணமாய்.
இடை நின்று கடை நின்று ஏன் என்று கேளாதிருப்பதுனக்கழகாகுமோ?
ஈசனே சிவகாமி நேசனே என இன்ற தில்லைவாழ் நடராஜனே.
வம்பு சூன்யமல்ல வைப்பல்ல மாரணம் சம்பனம் அவசியமல்ல.
பாதாள வஞ்சக பிரகாய பிரவேச மதுவ.